வந்து அஞ்சு அஞ்சு சர்வே நம்பரில் அஞ்சு சர்வே நம்பர் அந்த அஞ்சு சர்வே நம்பரில் இதை எடுத்துக்கா சர்வே நம்பர் இப்போ நான் படித்தேன்ல, இந்த படித்ததில் எழுபத்தி நாலில் பதினாலு, எழுபத்தி எட்டில் பன்னெண்டு, எழுபத்தெட்டு பதினேழு, எழுபத்தெட்டு நாலு, எழுபத்தெட்டு ஆறு, எழுபத்தெட்டு பதிமூணு, எழுபத்தெட்டு ஒன்று. நான் இது படிச்சிருக்கேன்ல, இந்த படித்த இந்த சர்வே நம்பரில் உள்ளதான் ஏற்கனவே இந்த சர்வே நம்பரை என்ஓசி வாங்கி விற்கப்பட்டது. இப்போ என்ஓசி எப்போ கொடுத்துருக்காங்கன்னாக்கா, என்ஓசி வந்து பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் வந்து என்ஓசி வாங்கியிருக்காங்க. வாங்கினது என்ஓசி வாங்கினது
எந்த இடத்துல வித்துருக்காங்க இடம்?
சொல்லுவாங்க சொல்லுவாங்க, இரு இரு.
என்ன என்ன
சொல்லுவாங்க.
அப்போ அந்த சொத்து விற்கப்பட்டதுடைய பத்திரம், பத்திரம் நகல்.
இங்கே போய் கே பாருங்க, கேளுப்பா.
இந்த சொத்து விற்றாங்கல்ல, எப்போ விற்றுருக்காங்க அப்படின்னு பார்த்தா அஞ்சாம் மாதம் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு சொத்தும், பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு சொத்தும் விற்றுருக்காங்க. அப்போ அஞ்சாம் மாதமும் ஆறாம் மாதமும் விற்கப்பட்ட சொத்து இது, பள்ளிவாசல் சொத்து. ஆனால் என்ஓசி கொடுக்கப்பட்டது எட்டாம் மாதம். அப்போ அப்போ நம்ம சட்ட ரீதியாக வந்து என்ன பண்ணுறோன்னா, பதிவுத்துறைக்கு நம்ம எழுதுகிறோம்.
வித்த பின்னாடி தான் என்ன?
தலைமை தலைவருக்கு, பதிவுத்துறை தலைவருக்கு எழுதி அது சட்ட ரீதியான ஒரு போராட்டத்தை நம்ம தொடர்ந்து அதுக்குண்டான வேலைகளை நம்ம வந்து தொடர்ந்து அந்த சொத்தை மீட்டெடுப்பதற்காக பண்ணியிருக்கோம், பண்ணிகிட்ருக்கோம். அப்போ வக்ஃபு சொத்து எங்கே இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. அப்போ வக்ஃபு சொத்து எங்கே இருக்குதுன்னு சொல்லி நான் வந்து உங்கள்கிட்ட கண்டிப்பாக வந்து நம்ம காட்டியிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இதயத்துல் இஸ்லாம் மதரசான்னு இருக்கும். இதுதான் பட்டா. இந்த பட்டா வந்து இதயத்துல் இஸ்லாம் தான் இருக்குது. ஆனால் இப்போ பட்டா மாறி இருக்குது, அதையும் உங்கள்கிட்ட நான் வந்து காட்டுறேன். இப்போ இதயத்துல் இஸ்லாம் மதரசா இருக்குது. இப்போ இந்த இதயத்துல் இஸ்லாம் மதரசாவில் சொத்து எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம எஃப்எம் இது எஃப்எம் எடுத்தோம். எஃப்எம் எடுத்து நம்ம அது அதுக்கு உண்டான தகவலையும் வந்து நம்ம சேகரிச்சிருக்கோம். ஏன்னா இப்போ நம்ம இது இது எடுத்து விட்றோம்னா நம்ம சட்ட ரீதியாக நம்ம மேலே வழக்கு பாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் கீழ் தகவலை தகவல் பெறும் உரிமை சட்டத்தை தான் நான் வாங்கினேன். ஏன்னா இப்போ இந்த ஆவணத்தை நான் வெளியிடுறேன்னா என் மீது வந்து இப்போ இதுக்கு எதிராக யார் வச்சுருக்காங்களோ அவங்க என் மீது வழக்கு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வழக்கு போடுவாங்க. அது நம்ம சட்ட ரீதியாக நம்ம எதிர்கொள்ளலாம். அப்போ நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டத்தை தான் வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு தான் அந்த தகவலை வெளியிடுறோம். இப்போ இங்கே வந்து இவ்வளோ சொத்து வந்து நம்மளுக்கு இருக்குது. இது இல்லைன்னா நான் பெருசாக மேப் இருக்குது, அதுலேயும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் வந்து வக்ஃபு சொத்து. இப்போ இதே மாதிரி எல்லாத்துக்கும் இப்போ நான் மேற்கொண்ட படித்தேன்ல, படித்ததுக்கு எல்லாத்துக்குமே எஃப்எம்பி மேப் வந்து இருக்குது.
இப்போ இந்த சொத்து வந்து யார் வச்சுருக்கா அப்படின்னா வெளியிலலாம் யாரும் வைக்கல. தலைமுறை பரம்பரை பரம்பரையாக வந்து இந்த ஊரை கட்டி காத்தவர்கள் தான், இந்த ஊருக்காக இருந்தவங்க தான், இந்த ஊர் மக்கள் தான் வந்து பரம்பரையாக வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க சரியாக வந்து முறையாக வந்து வரி கொடுத்துருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. அவங்களே அவங்க வச்சுட்டாங்க, அவங்க அடுத்த தலைமுறை, அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறை, அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறை. ஆனால் பள்ளிவாசல் சொத்துன்னு தான் இருக்குது. ஆனால் பள்ளிவாசல் சொத்துன்னு இருந்தோம், ஆனால் வந்து அவங்க வந்து என்ன செய்யலை, கொடுக்கல. ரெண்டாவது வக்பு வாரியத்தில் கிட்டத்தட்ட என்கிட்ட எனக்கு வந்து ஒரு ஐந்து முறை வந்து விசாரணை நடந்துச்சு. ஒவ்வொரு விசாரணைக்கும் நான் கலந்துருக்கேன். கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ஆவணங்கள் நான் கொடுத்துருக்கேன். உட தொடர்ந்து அஞ்சு வருஷமாக பதினஞ்சு வருஷமாக இதுக்கு உண்டான வேலைகள் செய்கிறேன், ஆவணங்கள் எடுக்கிறேன். இப்போ தொடர்ந்து அஞ்சு வருஷமாக என்ன செய்கிறேன், தொடர்ந்து வந்து வக்புல வந்து போயிட்டுருக்கேன். வக்புல வந்து முப்பத்தி ஆறு ஆவணங்களையும் நம்ம நம்ம கொடுத்துருக்குறோம். அப்போ இந்த வக்பு சம்மந்தமாக வந்து நம்ம தொடர்ந்து போகிறதுனால அந்த வக்பு சொத்தை விற்றுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனு வந்து நம்ம கலெக்டருக்கு, அதே மாதிரி வக்பு வாரிய தலைவர், சிறுபான்மை ஆணையம், எஸ்பி ஆஃபீஸுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பத்து பேர்த்துக்கு வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த சம்மந்தப்பட்ட நபர் தான் மறைமுகமாக இருந்து இந்த சொத்தை வந்து விற்கிறாங்க, இந்த சொத்து விற்கப்படுது, அவங்க மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன செய்கிறோம், மனு கொடுக்குறோம். மனு கொடுத்த உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா நம்மளை வந்து முடக்க முடக்கணும். இதுலேருந்து வக்பு சொத்துல பார்த்தோம்னாக்கா யாருமே வந்து முன்னு வரல, தொடர்ந்து இவர் தான் வர்றாரு. இவர் எப்படியாச்சும் ஒரு என்ன ஏதாவது ஒரு வழக்கு போட்டு இவரை முடக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா கேட்டு வக்கீல் நோட்டீஸ் விட்றாங்க. அப்போ நம்ம திருப்பி என்ன சொல்கிறோம், சரி ரைட்டு, நம்மளுக்கு வேலைக்கு போனால் ஐநூறுரூவா சம்பாதிச்சா தான் சாப்பாடு, நீ அஞ்சு லட்ச ரூபா கேட்ட, கேட்குறதே கேட்குற ஒரு ஐம்பது லட்ச ரூபா கூட கேட்டுருந்துக்கலாம். அஞ்சு லட்சம் திருப்பி நம்ம என்ன பண்ணோம், ஒரு வழக்கு, நீ வந்து இது வந்து வக்பு சொத்து தான், வக்பு சொத்து அப்படிங்கிறதுக்கு உண்மையான ஆவணங்கள் என்கிட்ட இருக்குது, நான் உன்னை சட்ட ரீதியாக வழக்கு மன்றத்தில் சந்திக்க தயார், நீ வந்து என்ன செய்ய, வழக்கை வந்து நீ வந்து போடு, நான் வழக்கை சந்திக்கிறேன்னு சொல்லி திருப்பி வந்து நம்ம மனு போட்டிருக்கோம். இந்த வக்பு சொத்தை எடுத்ததுனால நம்ம வழக்கம் வாங்கியிருக்கோம். ஒன் not seven வழக்கம் நம்ம மேலே வந்து பதியப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து இதெல்லாம் வந்து தொடர்ந்து சட்ட போராட்டம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ இதெல்லாம் வந்து அங்கேருந்து வருதான் ஃபுல்லாக எல்லாமே வந்து தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். அது எல்லாமே வந்துக்கிட்டே இருக்குது. எழுத்துப்பூர்வமான ஒரு சட்ட போராட்டம் தான். இதில் வந்து நம்ம வந்து ஒரு வக்கீலை வைக்கல, யாரையுமே வைக்காமல் நம்ம தொடர்ந்து நம்ம க உள்ள கல்வி, நான் கற்ற கல்வியை நான் வந்து என்ன செஞ்சேன், இந்த சமூகத்துக்காக நான் வந்து என்ன ப பயன்படுத்தினேன், எல்லாமே வந்து அங்கேருந்து தான் வருது. இது எல்லாமே நான் வந்து எழு எழுத்துப்பூர்வமாக தான் வந்து வாங்கினேன். இது எல்லாத்தையுமே எழுத்துப்பூர்வமாக நான் போட்டு போட்டு வாங்கி வந்து உங்கள்கிட்ட வந்து ஒப்படைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ வந்து நம்ம வந்தது. இது வக்பு சத்தமாக வக்பு சொத்து சம்மந்தமாக நான் போட்ட மனு எல்லாமே தொடர்ந்து. இப்போ வந்து இது வந்து பெரம்பலூர் மாவட்டம், இது ஜீரோ வேல்யூன்னு சொல்கிறாங்கல்ல, ஜீரோ வேல்யூ, இது ஜீரோ வேல்யூ தான். பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒட்டு மொத்தமாக டோட்டலாக எவ்வளோ சொத்து இருக்குங்கிறத நீங்கள் வேணால் த தனிப்பட்ட முறையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்குறேன் தொடர்த்தமாக. இதுவும் பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒட்டு மொத்தமாக எங்கெங்கே சொத்து இருக்குங்கிறது ஆவணம் தான். இது வந்து இதில் இருக்குது, நம்ம வாலி வாலிகண்டா ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்குது. இருந்தும் கூட அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா அந்த பத்திரத்தை பதிவு பண்ணார். அப்புறம் திருப்பி வந்து அவருக்கு நம்ம வந்து பதிவு தபாலில் போட்டோம், இனிமேல் வந்து வக்ஃபு சொத்தை நீங்கள் பதியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா திருப்பி மீண்டும் வந்து ஒரு நான்கு சொத்தை வந்து விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அடுத்தது சரி, ஒரு சொத்து தான் விற்றுட்டாங்க, சரி ரைட்டு அதோடு நிறுத்துவாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறமும் பார்த்தா அந்த அடுத்தடுத்து சொத்து விற்கக்கூடிய சூழ்நிலை. இப்போ எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத நான் வந்து ஆஸ்பத்திரியில் இருந்தேன். ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது தான் எல்லா ஆவணங்களும் சரி செஞ்சுட்டேன். எல்லா ஆவணங்களும் சரி செய்யும்போது ஊர் பொதுமக்கள்கிட்ட கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம். ஏன்னா இப்போ இருக்கிறத உயிர் பொழைச்சி திருப்பி வந்திருக்கேன், மறுபிறவின்னு சொல்லலாம். இப்போ இந்த நானே வச்சுருந்தேன்னா அல்லாட்ட போய் பதில் சொல்லுமே, அந்த உயிர் போகிற நேரத்தில் அல்லாட்ட பதில் சொல்ல நான் கேட்ட துவா என்னென்னா, எல்லா இதெல்லாம் அந்த சமூக மக்கள்கிட்ட நான் ஒப்படைச்சிட்டு போனாலும் பரவாயில்ல, மௌத்தானா பரவாயில்ல அப்படின்னு தான் அல்லாட்ட துவா கேட்டேன். அல்லாஹ் மறுபிறவி எனக்கு கொடுத்துட்டான். அதனால் நான் வந்து தொடர்ந்து இந்த சொத்துக்காக போராடினேன். இனிமேல் வந்து இந்த சொத்தை வந்து நீங்கள் தான் வந்து நீங்களும் வந்து சேர்ந்து போராடணும் என்னோட சேர்ந்து. அதுக்குண்டான ஒத்துழைப்பை நான் முழுமையாக கொடுப்பேன். இப்போ நான் மட்டும் இனிமேல் வந்து தனி மனித தாக்குதல் வந்து நிறைய நடக்குது. நான் அதை ஃபேஸ் பண்ணுவேன். இருபத்தெட்டு வருஷமாக என் மீது எவ்வளோ அவதூறுகள் வந்து எவ்வளோ வந்து பிரச்சனைகள் வந்துச்சு. நான் தனிப்பட்ட முறையில் நான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டேன். இன்னும் வந்து எனக்கு சக்தி எல்லாம் கொடுப்பான், நான் இந்த ஃபேஸ் பண்ணிக்குவேன். இருந்தால் கூட இந்த சொத்தை வந்து நம்ம பாதுகாக்கணும்னா ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் அந்த சொத்தை நம்ம பாதுகாக்க முடியும். ஒற்றுமை இல்லை அப்படின்னா நம்மளால் இந்த ஒரு இது பா பாதுகாக்க முடியாது. ஒரு சொத்து விற்கும் போதே அவன் ரெண்டு கோடி ரூபாய்க்கு விற்கிறான். ரெண்டு கோடி ரூபாய்க்கு விற்கும் போது நம்ம தொடர்ந்து சட்ட போராட்டத்தை நடத்துகிறோம். அப்படி இருந்தும் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் நம்மளுக்கு வக்கீல் நோட்டீஸ் கொடுத்து அடுத்த சொத்தையும் விற்க போகிறான். அப்போ நம்ம ஆளுங்களுடைய உடம்பு இல்லாமலாம் ப பண்ண முடியாது. இப்போ இந்த ஆஃபீஸ் பார்க்க எங்கே திருச்சி ஆஃபீஸ் போனால் அங்கே பத்து லட்சம் கொடுக்குறாங்கிறான், சென்னை ஆஃபீஸ் போனால் அங்கே பத்து லட்சம் கொடுக்குறான், அதுக்கப்புறம் இங்கே பத்திரம் ஆஃபீஸுக்கு போனால் அங்கே பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்தாங்கிறான். அப்போ கோடிக்கணக்கில் விற்கிறானுங்க. கோடிக்கணக்கில் விற்றுப்புட்டு இப்படிலாம் கொடுத்து தான் அந்த சொத்தை வந்து எழுதுறாங்க. அப்போ நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்து ஒன்றா இருந்து ஒன்றா இருந்தால் மட்டும்தான் இந்த சொத்தை வந்து பாதுகாக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு இன்னும் வந்து தெளிவாக வேணும்னா அந்த அதை எடுப்போம். அதை அதை எடுங்க, பெரிய படமாக உங்களுக்கு காட்டுறேன். அதை எடுங்க, எங்கெங்கே சொத்து இருக்குன்னு அதை எடுங்க.
ஆ ஆ வக்ஃபு கமிஷனர் சொல்கிறார்.
இதெல்லாம் வக்ஃபு சொத்து உடைய நிலங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்துங்க.
சும்மா சும்மா அவரே கேளுங்க.
இதுதான்.
யாருன்னு தெரியும்.
வாரம் ஏரியாவில்.
இல்லை, மொத்தம் களத்தூர் வரைக்கும்.
இது வண்ணாரம்பட்டி. இப்போ இது ஆறு, இது ஆறுப்பா, இது ஆறு. இது ஃபுல்லாகவே இது வந்து வண்ணாரம்பட்டியில் வந்துடும். இது வந்து வி களத்தில் வந்துடும். இது ஏரி. ஏரி வந்து எத்தனை ஏக்கரு? இந்த ஏரி வந்து நூற்றி இது இரநூத்தி பதிமூணு ஏக்கர் இந்த ஏரி. இந்த ஏரி வந்து எழுபத்தி ஆறு ஏக்கர்.
இப்போ ஏற்கனவே விற்றது இந்த இடம்.